வணக்கம். அன்பார்ந்த வாடிக்கையாளருக்கு இந்திய அஞ்சல் துறையின் கனிவான வேண்டுகோள். இந்திய அஞ்சல் துறையில் செல்வமகள் சேமிப்பு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குது. நல்ல அருமையான திட்டம், பெண் குழந்தைக்கான நல்ல ஒரு திட்டமாக இதை நான் கருதுகிறோம். அந்த திட்டத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஒரு 5 நிமிஷம் பாருங்கள். செல்வமகள் சேமிப்பு திட்டம் போஸ்ட் ஆஃபீஸில் இந்திய அஞ்சல் துறையில் செல்வமகள் சேமிப்பு திட்டங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு திட்டம். இந்த திட்டத்தை வந்து எல்லா இடத்துலையும் அமல்படுத்திட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தில் நம்ம மாதம் மாதம் நம்ம கட்ட வேண்டிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா, மாதம் நம்ம கட்ட வேண்டிய பணம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா கட்டுறோம் அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு 1000 ரூபா கட்டுறோம் அப்படின்னா, வயது வந்து ஒரு வயசு, நம்ம ஒரு வயசுலேருந்து கட்ட துவங்க என்னன்னா ஒரு வயசு. வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னா 8.2% நம்ம இதுக்காக நம்ம இது பண்ணுறோம். டோட்டலாக நம்ம கட்ட வேண்டிய வருஷம்னு பார்த்தீங்கன்னா 15 வருஷம் தான் நம்ம செலுத்துகிறோம். அதாவது ஒரு பெண் குழந்தைக்கான பணம் 1000 ரூபா கட்டுறோம் அப்படின்னா 15 வருஷத்துக்கு அந்த அமௌண்ட்டை நம்ம செலுத்துகிறோம். இதை செலுத்தி முடிச்ச பின்னாடி 21 வயசில் நம்மளுக்கு அந்த அமௌண்ட்டு மெச்சூரிட்டியாகி வரும். மெச்சூரிட்டி ஆஃப் இயர் 21 வருஷத்தில் இந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கைக்கு கிடைக்கும். இப்போ ஒரு 15 வருஷம் நம்ம கட்டுற அமௌண்ட்னா, நம்ம கட்டுற அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா 1,80,000 கட்டுறோம் அமௌண்ட்டு. டோட்டலாக நம்ம பாப்பாவுக்காக கட்டுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மாதம் 1000 ரூபா அப்படின்னா 1,80,000 நம்ம பாப்பாவுக்கு கட்டுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 3,74,613 ரூபா வருதுங்க. இப்போ நம்ம பாப்பாவுக்காக கட்டுற அமௌண்ட் 1000 ரூபா கட்டுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 1ஆம் தேதி இந்த அமௌண்ட்டை நம்ம செலுத்தினால் நம்மளுக்கு வர வட்டி பார்த்தீங்கன்னா 3,74,613 ரூபா வருது. டோட்டலாக மெச்சூரிட்டி ஆஃப் அமௌண்ட்டு, அதாவது இதனுடைய மெச்சூரிட்டி ஆஃப் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 5,54,613 ரூபா வருது. நம்ம பாப்பாவுடைய 21 வயசில் நம்மளுக்கு கிடைக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 5,54,613 ரூபா வருது. இதுதான் செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் ஒரு நல்ல திட்டம்னு சொல்கிறோம். இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1000 ரூபாலேருந்து கட்ட ஆரம்பிக்கலாம், 500க்கும் கட்ட ஆரம்பிக்கலாம். 1000 ரூபாய் கட்டினா இந்த அமௌண்ட் வருதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இதுக்கு தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய ஆதார் கார்டு, அம்மாவுடைய பேன் கார்டு, அம்மாவுடைய ஃபோட்டோ, குழந்தையோடைய பர்த் சர்டிஃபிகேட், குழந்தையோட ஆதார் கார்டு வேணும் கம்பல்சரி. அக்கௌண்ட் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இதுக்கு 250 ரூபா செலவாகும். மேலும் விவரங்களுக்கு உங்களுக்கு தகவல் தெரியணும் அப்படின்னா என் பெயர் வந்து இளையராஜா. 9159336432 என்னுடைய நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு மேலும் விவரங்களை வந்து நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.